உதவ வேண்டிய ஒரு மனம், கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம். நாம எத்தனை வறுமையில இருந்தா கூட, ஆமா, எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொன்னாங்க.
பகவானுக்கு தான் அந்த பேரு சகாய புருஷன்.
இந்த செல்வம், இந்த நீங்கள் செய்த தருமம் கொடுத்து கொண்டாடப்பட்டதற்கு கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னாங்களே, அந்த மாதிரி எல்லா புகழும் அந்த பகவானுக்கு போய் சேரணும். நம்முடைய கிராமம் இன்னும் மென்மேலும் மென்மேலும் அந்த ஏழுமலையானுடைய திருமலையை போன்று அருமையா வளர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா இது அன்பளிப்பு கொடுத்தாங்களேன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே எந்த ஒரு கிராமத்திலே இப்படி ஒரு அன்பளிப்பு வராது. இதற்கு முன் இங்க மாமுண்டூர், அதே மாதிரி உளியநல்லூர், ஏங்க மறக்க முடியாத ஒரு கிராமங்கள். நாடக்காரங்க பொதுவா மறக்க முடியாது. அது லட்சுமி அம்மா வரேன்னு சொன்னாவே ஒரு தனி ஒரு அன்பு, உபசரிப்பு, மலர்ந்த முகம். அதாவது அவங்க குடும்பத்தினர் மாதிரி, நான் அவங்க கூட பிறந்த ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி அந்த கனிவான அன்பு. பணம் என்னங்க செலவாயிடுங்க, ஆனா நிரந்தரமானது அந்த அன்பு. அதே போன்று சகாயபுரம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு கிராமம். இந்த கிராமத்திலே எழுந்துள்ள விநாயகர் பெருமானுடைய கருணையினாலும் மாரியாத்தாளுடைய அனுகிரகத்தினாலும் அந்த பகவானுடைய அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்ட வந்த கடவுள் யாருன்னு சொன்னா சகாய புருஷா, சகாயபுரம் என்ற அருமையான ஒரு பெயர்.
சகாய புருஷன். ராத்திரி நடந்த சம்பவத்தை சொல்லுங்க.
அந்த மாதிரி அற்புதமான நம்முடைய கிராமத்தில் இத்தனை பெரிய அபிஷேகங்களும் அலங்காரங்களும் எத்தனை அருமையா இருக்கு பாருங்க. அப்படியே திருப்பதியில ஏழுமலையான பாக்குற மாதிரி, தேவஸ்தானத்துல அந்த தெய்வத்தை பார்க்கிற மாதிரி அருமையான நம்முடைய கிராமத்தை அனைவரும் ஒன்று சேர்ந்து எந்த ஒரு தோஷ கிரகங்களும் எந்த ஒரு கெட்டது நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடாது என்று பகவானை எப்படி வர்ணித்து வரவழைத்து அற்புதமா அமர வைத்து நம் கிராமத்தாரெல்லாம் ஒன்று சேர்ந்து பாரம்பரியமான இந்த கலை, இந்த நாடகம் இங்கு நடைபெற வேண்டும் என்று பெரியவங்கெல்லாம் எங்களுக்கு அழைப்பு கொடுத்து இந்த கிராமத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, கிராம வாழ்த்து, கிராம பணம், கிராம புகழிப்பு என்று சொல்லக்கூடிய அருமையாக எங்க ஆத்தா வீட்டு ஜனம், எங்க அண்ணன் தம்பிங்க, என் பங்காளிங்க ரூபாய் 1001 அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். கிராமம், கிராம மணிகள், நாட்டாண்மை, நாட்டாண்மைதாரர்கள், தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், பின்னால் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர்களும் உப தலைவர்களும், இளைஞர் அணிகளும், நம் குழந்தைகளும், நம் கிராமத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் வாரி வழங்கியிருக்கின்ற நம்முடைய கிராமமானது வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க வாழ்க பல கோடி நூறாண்டு வாழ்க வாழ்க எல்லா வளங்களை நலங்களை செல்வங்களையும் பெற்று வாழ்க வாழ்க வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஆல மரம் போல் தழைத்து அருகம்புல்லை போல் வேரோடி நம்முடைய வம்சமானது ஓங்கி வளர வேண்டும் என்று அந்த ஏழுமலையானுடைய திருமலையை போன்று நம்முடைய கிராமமானது சகாயபுரம் என்று சொல்லக்கூடிய அருமையான கிராமம் ஓங்கி வளர வேண்டும் என்று ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லிக்கொண்டு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க.